இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள். இந்த வருஷத்தை கொடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருஷம் முழுவதும் என் கண்களும் மேல் நோக்கமாக இருக்கும். நாம் எங்கு போகிறோம், என்ன செய்கிறோம் என்று நாம் பயப்பட தேவையில்லை. என்றால் தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துகிறார். அவர் சொல்லுகிறார், என் கண்ணை உன்மேல் வைத்திருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் அவர் நம்மை காண்கிற தேவன், அவர் நம்மை நடத்துகிற தேவன், நமக்கு முன்னாக இருக்கிற சகலத்தையும் அவர் செய்து முடிக்கிற தேவன். கர்த்தர் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்களை நடத்தும்படியா உம்முடைய கண்கள் எங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. வாசிப்போம் தேவ பிள்ளை, உபாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, வருஷத்தின் துவக்கம் முதல் வருடத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த வருஷத்தின் துவக்கம் முதல் இந்த வருஷத்தின் முடிவு வரைக்கும் கர்த்தருடைய கண்கள் நம்மேல், சபையின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தை பார்க்கும் பொழுது அநேகர் பயந்து நடுங்குகிறார்கள். என்னாகுமோ, அரசியலிலே ஒரு மாற்றம், பொருளாதாரத்திலே ஒரு மாற்றம், வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், சபைகளிலே இன்னைக்கு அநேக மாற்றங்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் ஆராதிக்கிற சபைக்குள்ளே வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் அவர் நம்மை நடத்துவேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஏன் கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும்? எதற்காக நம்மை கர்த்தர் எடுத்தார் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறதுக்கு ஆலோசனை தரும் கண்கள் நம்மேல் உண்டே. சங்கீதம் 32:8 வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எனக்கு அன்பான தெய்வச்சனமே, இந்த அதிகால வேளையிலே நீ எதை குறித்தும் கலங்க வேண்டாம். ஏனென்றால் வருஷத்தின் துவக்க முதல் முறி வரைக்கும் அவருடைய கண்கள் நம்மை நடத்தும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை குறித்து வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளை நம்மை காண்கிற கண்கள் உண்டு என்று ஆகார் சொன்ன ஒரு வசனத்தை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளையே, ஆகார் சொல்லுகிறார், என்னை காண்கிற தேவன். அல்லேலூயா. எந்த சூழலிலும் உன்னை காண்கிற தேவனாக இருக்கிறார். வேதனைகள் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே நாம் கடந்து போகும் பொழுது மறந்து விடாதே, கர்த்தருடைய கண்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. அவர் உனக்கு ஆலோசனை கொடுத்து நம்மை நடத்துவார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரமாக நாம் நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எப்பொழுதுமே கர்த்தருடைய வசனம் சொல்லுது, என் கண்கள் யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் வேதத்தை வாசித்து தியானிக்கிறார்களோ, தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து தேவனோடு கூட அநேக நேரங்கள் செலவழிக்கிறார்களோ, அவர்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நிலைத்திருக்கிறது. பயப்பட தேவையில்லை. இந்த வருஷத்தில் அநேக காரியங்கள் நாம் கேட்போம், அநேக காரியங்களை பார்ப்போம். ஆனால் நாம் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் கர்த்தருடைய கண்கள் நம்மேல் இருக்கிறது. எத்தனை ஒரு அற்புதமான ஒரு காரியம். தேவனுடைய பிள்ளை, பஞ்சங்கள் வரலாம், பட்டினிகள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் பயப்படாதே. பஞ்சத்தில் கூட ஈசாக்கை காத்து கொண்ட தேவன் நம்மையும் காத்து கொள்ளுவார். ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அதை ஆசீர்வதித்தார். நம்முடைய ஜீவியத்தில் அதை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். ஆகவே தான் நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நீரே எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறீர். வருஷம் முழுவதும் கர்த்தருடைய கண்கள் நம்மேல் இருக்கிறது. கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே கர்த்தாவே, இந்த வருஷத்தை கொடுத்தீர். இந்த வருஷத்தை நீர் வெறுமையாய் விடவில்லை. உம்முடைய கண்கள் அதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் வரைக்கும் நடத்தி வந்தவர் இனி வரக்கூடிய காலத்திலும் மாதங்களிலும் உன்னை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். நன்றி சொல்லுவோம். கர்த்தாவே, நீர் எங்களை தெரிந்து கொண்டதுக்காக கண்களை மூடி ஜெபிப்போம். தேவ பிள்ளையே, ஆசீர்வாதத்தின் தேவனாக கடந்து வருகிறவரே, நீர் எங்களை வாக்கு பண்ணி எங்களை அழைத்து வருகிறீர். கர்த்தாவே, இந்த வருஷம் முழுவதும் உம்முடைய கண்கள் எங்கள் மேலும் எங்கள் சபையின் மேலும் உலக மக்கள் யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ அவர்கள் அனைவர் மேலும் உம்முடைய கண்கள் நிலைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நாங்களும் சொல்ல வேண்டும், அப்பா, என்னை காண்கிற தேவன் ஒருவர் உண்டே. அந்த நம்பிக்கையோடு கர்த்தாவே இந்த காலையை நாங்கள் தொடங்குகிறோம். உம்முடைய கண்கள் எங்கள் மேல் நிலைத்திருக்கட்டும், எங்களை ஆசீர்வதியும் கனப்படுத்தும். தேவ கிருபை தேவ சமாதானம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட உங்களை ஆசீர்வதித்து காத்து கொள்வாராக. ஆமென்.